Praise the Lord. ஒரே ஒரு வசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு காலையில் வேதத்தை வாசித்து கொண்டிருக்கும்போது என்னை ரொம்ப இந்த வசனம் பாதித்தது. மத்தேயு சுவிசேஷம் 2வது அதிகாரம் அதனுடைய முதல் 3 வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவில் உள்ள பெத்தலகேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். ஏரோது ராஜா அதை கேட்டபொழுது அவனும் அவனோடு கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். ரொம்ப ஒரு ப்ரொஃபவுண்டு ட்ரூத் இதற்கு பின்னால் இருக்கிறது. உங்களுடைய உண்மையான தேடல், கர்த்தர் பேரில் நீங்கள் வைத்திருக்கிற உண்மையான அன்பு, true worship, declaration of your worship will shake the kingdoms. ராஜ்யங்களின் அரண்மனைகளை அசைக்கத்தக்க வல்லமை மிக்கது உங்களுடைய ஆராதனை. ஒரே ஒரு கேள்விதான் அவங்க கேட்டாங்க, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரை கண்டு தொழுது கொள்ள நாங்கள் வந்தோம். Where is the king? ராஜாதி ராஜா எங்கே? இந்த தேடல் உங்க உள்ளத்தில் இருக்குமானால், நீங்கள் ஆராதிக்கிறவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், சேனைகளின் கர்த்தர், அவருக்கு மேல ஒரு அதிகாரம் இல்லை, அவர் ஒருவரே ராஜா அப்படிங்கிற ஒரு நிச்சயமான வெளிப்பாடோடு, அவரை தவிர தொழுது கொள்வதற்கு இந்த உலகத்தில் வேற ஒரு நாமம் கொடுக்கப்படவில்லை என்கிற நிச்சயத்தோடு, மற்றெல்லாம் அந்த நாமத்துக்கு கீழே தான் அப்படிங்கிற மகா பெரிய வெளிப்பாட்டோடு, நேசத்தோடு, தேடலோடு நான் இந்த இடத்துல இருப்பது கர்த்தரை தொழுது கொள்வதற்காக என்று நீங்க உங்க எல்லைகள்ல டிக்ளேர் பண்ணுவீர்களானால், ப்ரொக்ளைம் பண்ணுவீர்களானால், நான் அவரை தேட வந்திருக்கிறேன் என்று சொல்லுவீர்களானால், உங்க நடத்தை அதை சொல்லுமானால், நான் கர்த்தரை ஆராதிப்பதற்காக இருக்கிறேன் என்கிறத நீங்க ரிவீல் பண்ணுவீர்களானால் இந்த உலகத்திற்கு, இந்த உலகம் நடு நடுங்கும். உலகம் நடு நடுங்கும். ஒரே ஒரு கேள்விதான், அவர் எங்கே? ராஜா எங்கே? அவரை தொழுது கொள்ள நான் வந்திருக்கிறேன் என்கிற ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் முழு எருசலேம் நகரத்தையும் ஏரோது ராஜாவையும் கலங்கடித்தது. உங்களுடைய true worship, true seeking of the Lord with spirit and truth, அந்த தேடல் மட்டும் இருந்துச்சுன்னா நீங்க வசிக்கிற இடங்களில் இருக்கிற அந்த எல்லையின் அரண்கள் உங்கள் தேடலுக்கு முன்பாக நடு நடுங்கும், உங்கள் ஆராதனைக்கு முன்பாக நடு நடுங்கும். நீங்க பயப்பட்டு பயப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்க வேண்டியதில்லை. எதிராளிகள் சூழ்ந்திருக்கிறார்களே என்ற அச்சத்தோடு நீங்க வாழ்ந்துட்டு இருக்க வேண்டியதில்லை. தேடுவது மாத்திரம்தான் உங்க வேலை, தொழுது கொள்வது மாத்திரம்தான் உங்க வேலை. உங்க தொழுது கொள்ளுதலை உங்கள் வாழ்க்கை பிரதிபலிக்குமானால், உங்கள் தேடலை, உங்கள் தவிப்பை, அவர் மேல் வச்சிருக்கிற உங்க அன்பின் ஏக்கங்களை உங்கள் வாழ்வு வெளிப்படுத்திக் கொண்டே இருக்குமானால், நீங்கள் சொல்லாமலேயே உங்களை சூழ ஒரு அச்சமும் நடுக்கமும் சூழ்ந்து நிற்கும். உங்கள் எதிரிகள் உங்களுக்கு முன்பாக நடுநடுங்கி நின்று கொண்டிருப்பார்கள். இவங்க நேரா அரண்மனையில் போய் ராஜா எங்கன்னு கேட்கல, எருசலேம் நகரத்திற்குள் இவர்கள் தேடிக்கொண்டிருந்தார்கள். அந்த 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 நகர வீதிகள் அவர்கள் ராஜாவா பிறந்திருக்கிறவர் எங்கே என்று அலைந்து திரிந்து கொண்டிருந்தார்கள். அந்த செய்தி ராஜாவுக்கு எட்டியது. அதை கேட்ட பொழுது ராஜாவும் தேசத்தாரும் நடுநடுங்கினார்கள். நீங்க ஒரு ஆள் பட்டணத்துக்குள்ள உண்மையா கர்த்தரை தேடுகிறவராக இருப்பீர்களானால் உங்கள் தேடலின் செய்தி தானாய் அரண்மனையை போய் சேரும். உங்கள் தேடலின் செய்தி தானாய் தாக்கங்களை உங்களை சுற்றிலும் ஏற்படுத்த ஆரம்பிக்கும். நீங்கள் be a true seeker, மெய்யாய் கர்த்தரை தேடுகிற அவருடைய நேச காதலனாக இருங்க. உன்னத பாட்டில் அப்படியே என் நேசர் எங்கேன்னு தேடுறா பாருங்க. அந்த மாதிரியான ஒரு தேடலோடு நீங்கள் நகர வீதிகளிலே சுற்றி திரியுங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் தேடலை பிரதிபலிக்கட்டும். உங்கள் அந்த மெய்யான உண்மையான ஆராதனையின் அன்பின் தேடல், நீங்க ஒண்ணுமே சொல்லாம நகரத்தின் அரண்களை அஸ்திபாரங்களை அசைக்கும், அரண்மனைகள் நடுநடுங்கும், ராஜ்யங்கள் உங்கள் காலுக்கு கீழே வரும். நீங்க போய் யாரை பார்த்தும் பயப்பட வேண்டியதில்லை. Because you worship God, because you worship the King of Kings and Lord of Lords, everything must come under your feet. உங்களுடைய காலுக்கு கீழே வந்துதான் ஆக வேண்டும். அவர்கள் தான் உங்களை பார்த்து நடுங்க வேண்டுமா ஒழிய நீங்கள் அவர்களை பார்த்து நடுங்க வேண்டியதில்லை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உண்மையோடு அவரை தேடிக்கொண்டே இருப்பதுதான். நான் அவரை தொழுது கொள்ள வந்தேன் என்பதை தைரியமா டிக்ளேர் பண்ண வேண்டியதுதான். நான் அப்படித்தான் அவரை ஆராதிப்பேன் என்று உறுதியாய் உங்கள் ஆராதனையில உங்கள் தேடலிலே நீங்கள் நிலைத்து நிற்பது ஒன்றுதான் நீங்க செய்ய வேண்டியது. மற்ற எல்லாம் உங்கள் காலுக்கு கீழே தானே வரும். உங்களை குறித்த அச்சமும் நடுக்கமும் ஜனங்கள் மத்தியிலே உருவாகும். நீங்க ஒரு ட்ரூ வர்ஷிப்பரா இருந்தா, be a true worshipper, let the kingdoms come and bow before you. ராஜ்யங்கள் அதிகாரங்கள் உங்க காலுக்கு கீழே வந்து பணியட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.